இன்று அமெரிக்கா வல்லரசு, நேற்று பிரித்தானியா, சில நேரம் நாளை நாங்கள் கூட அந்த வல்லரசு நிலைமைக்கு வரக்கூடிய சூழல் ஏற்படும். இன்று அமெரிக்கா வல்லரசு, நேற்று பிரித்தானியா, சில நேரம் நாளை நாங்கள் கூட அந்த வல்லரசு நிலைமைக்கு வரக்கூடிய சூழல் ஏற்படும்.
தமிழீழ விடுதலை போராட்ட வரலாற்றில் பல போராளி படைப்பாளர்கள் வாழ்ந்திருக்கிறார்கள், மாவீரர்களாக இருக்கிறார்கள். கடைசி யுத்தத்தின் போது பலர் காணாமலும் போயிருக்கிறார்கள். போராளி படைப்பாளிகள் படைத்த படைப்புகள், அந்த படைப்புகள் அவர்கள் வாழ்ந்த வாழ்வின் சாட்சியங்களாக படைக்கப்பட்டவை. களத்தில் வாழ்ந்து களத்தில் வாழ்ந்தவர்களை, களங்களில் சாதனை படைத்தவர்களை தங்களது படைப்புகள் ஊடாக இன்று வரை வாழ வைத்துக் கொண்டிருக்கின்ற பல போராளி படைப்பாளர்கள் எங்களுக்குள்ளேயே வாழ்ந்தார்கள், இப்போதும் இப்படி வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். அந்த படைப்பாளிகள் வரிசையில் மலைமகள் என்று அறியப்பட்ட பெண் படைப்பாளி, அவருடைய ஒரு சிறுகதை தொகுப்பு புதிய கதைகள். 2004ஆம் ஆண்டு வானதி பதிப்பகம் வெளியிட்ட ஐந்தாவது வெளியீடு புதிய கதைகள். இந்த சிறுகதை தொகுதி போர்க்களங்கள் பற்றி எழுதப்பட்ட முதலாவது போர்க்கள சிறுகதை தொகுதி. மலைமகள் எழுதிய 15 சிறுகதைகளும் இந்த நூலில் அடங்கியிருக்கின்றன. ஒவ்வொரு கதையும் எங்கள் பெண் போராளிகளின் கள அனுபவங்களை பேசுகின்றது. பெரிய சாதனைகளை படைத்த அவர்களது சாதனைகளை பூச்சில்லாமல் அப்படியே இயல்பான மொழிநடையில் கொண்டு வந்திருக்கின்றது. மலைமகள் தான் ஏன் எழுத வேண்டும் என்று வந்த காரணத்தை இப்படி சொல்லுகின்றார். எங்களது விடுதலை போராட்ட தேரை இழுத்துச் செல்கின்ற ஆயிரம் பல்லாயிரம் லட்சம் பேரில் ஒருவரான மலைமகள் யார் என்பது இங்கு முக்கியமல்ல. இந்த மண்ணின் பெண்கள் யார், எத்தகையவர்கள், என்ன செய்கின்றார்கள் என்பதை உலகுக்கு சொல்ல வேண்டும். இதுவே நோக்கம். நிகழவுள்ள, நிகழ்ந்து முடிந்துள்ள அற்புதங்கள் பலவற்றின் அடிவேர்களாக இவர்களே இருக்கின்றார்கள். செயல்களை செய்த பின்பும் எந்த ஆரவாரமுமின்றி அமைதியாக தம் அடுத்த பணிகளிலேயே மூழ்கி போய்விடுவதால் இவர்களின் இருப்பு எவருக்கும் தெரிவதில்லை. நடைமுறை வாழ்வியல் அசைவியக்கத்தின் அச்சாணியாக பெண்கள் இருக்கின்ற போதும் அவர்கள் கௌரவிக்கப்படுவதில்லை, அவர்களின் இயல்பு மதிக்கப்படுவதில்லை என்ற கோபம் எனக்கு நிறையவே உண்டு. பெண்கள் என்ற ஒரே ஒரு காரணத்துக்காக விளைவை ஏற்படுத்தவல்ல செயல்களை செய்துவிட்டும் பேசாதிருப்பவர்கள் என்பதற்காக நாலா திசையும் விரிந்து பரந்திருக்கும் தமிழீழ போரரங்கில் ஓய்வெடுக்கவும் நேரமின்றி இப்போதும் விழித்திருக்கும் என் தோழிகள் பேசப்படாதவர்களாகவே போய்விடுவார்களோ என்ற பயத்தினாலேயேதான் நான் எழுத முனைந்தேன். மாலதி படையணியின் போராளியான மலைமகள் துப்பாக்கியோடு களத்தில் நின்றபடி எழுதிய கதைகள் இந்த புதிய கதைகள். 2004ஆம் ஆண்டு அவை வெளியாகியிருந்தன. எங்கள் விடுதலை போராட்டம் முள்ளிவாய்க்காலில் முடிந்தபோது அந்த முடிவின் கடைசி வினாடி வரைக்கும் அந்த மண்ணில் நின்று போராடி தனது இறுதி மூச்சை அங்கேயே நிறுத்தி கொண்ட வீரமகள் மலைமகள்.
மலைமகள் என்ற வீரமகள் இல்லாத நாட்களில் மலைமகள் படைப்புகள் உலகில் எங்கோ ஒரு மூலையில் வாழ்ந்து கொண்டே இருக்கின்றது. நாங்கள் அறிந்த எங்கள் முன்னே வாழ்ந்த மலைமகள் கதைகள் முள்ளிவாய்க்கால் முடிவோடு அவை காணாமல் போனது. கால நதியோடு அந்த படைப்புகள் மெல்ல மெல்ல மறைந்து போகின்றன. இப்படி யோசித்த தருணங்கள் பல. ஏற்கனவே எமது போராட்ட வரலாற்று நூல்கள் மறுபதிப்பு செய்யப்பட்டு மக்களிடையே பரப்பப்பட வேண்டிய காலப்பணியை செய்ய வேண்டியவர்கள் அதை மறந்து போயிருக்கிறதாத்தான் சொல்ல வேண்டியிருக்குது. பலரும் அந்த பணியிலிருந்து ஒதுங்கி இருக்கிறார்கள். அந்த படைப்புகளை மீளவும் கொண்டு வர வேண்டிய அந்த கால கடமையை மறந்து போயிருக்கிறது போலத்தான் இந்த படைப்புகள் எங்கிருந்தோ வருகின்ற போது அல்லது எங்கேயோ அவற்றை பார்க்கின்ற போது ஏற்படுகின்ற எண்ணமாக இருக்குது. காலப்பணியாக செய்யப்பட வேண்டிய எங்களுடைய போராட்ட வரலாறுகள், அவற்றை அந்த வரலாற்றை படைத்தவர்கள் படைப்புகளை சில பதிப்பாளர்கள் மீளவும் பதிப்பு செய்து கொண்டிருக்கிறோம். அந்த பதிப்பாளர்கள் வரிசையில வடலி பதிப்பகம் போராளி படைப்பாளி மலைமகளின் புதிய கதைகள் தொகுப்பை மலைமகள் சிறுகதைகள் என்று 2012ஆம் ஆண்டு மறுபதிப்பு செய்து வெளியிட்டிருக்கிறது. தமிழீழ விடுதலை வரலாற்றை படைத்தவர்கள், அந்த வரலாற்றை படைப்பதற்காக தங்களை தந்தவர்கள், அவர்கள் எழுதிய பல படைப்புகள் இன்னும் மக்கள் மயப்படுத்தப்படாமல் இருக்கின்றது. அப்படியுள்ள படைப்புகளில் மலைமகளுடைய படைப்புகளும் குறிப்பிட்டு சொல்லக்கூடிய படைப்பு. அந்த படைப்புகளை அண்மையில் ஜெர்மனியில் நடைபெற்ற ஒரு புத்தக கண்காட்சியில் அந்த புத்தகம் ஒன்றை பார்க்க கிடைச்சது. மலைமகள் சிறுகதைகள் என்று சொல்லி வந்திருந்து அந்த புத்தகத்தை வரும்போதே வாங்கி கொண்டு வந்திருந்தேன். அதை எங்களுடைய நேயர்களுக்காகவும் பகிர்ந்து கொள்வதற்காகத்தான் இன்றைக்கு இந்த நிகழ்ச்சியில் அதை பற்றி பேசிக் கொண்டிருக்கிறேன். வடலி பதிப்பகம் மலைமகளுடைய சிறுகதைகளை மலைமகள் சிறுகதைகள் என்ற பெயரில் அதை மீள்பதிப்பு செய்திருக்குது. ஒரு சிறிய புத்தகமாக நல்ல அழகாக வடிவமைக்கப்பட்டு அந்த புத்தகம் மீண்டும் மக்களுக்குள்ள போகிறதுக்கான ஒரு வாய்ப்பை 2012ஆம் ஆண்டு வடலி பதிப்பகம் மேற்கொண்டிருக்குது. இப்போ கிட்டத்தட்ட 2012க்கு பிறகு இப்போ 2023ஆம் ஆண்டு ஆயிட்டது. கிட்டத்தட்ட 11 வருடத்துக்கு பிறகு அந்த நூலை நான் மீண்டும் பெற்றிருக்கிறேன். இப்படி எங்களுடைய படைப்புகள் பலவும் வெளியில வர வேண்டும். அதை மறுபதிப்பு செய்ய வேண்டிய பொறுப்பில் உள்ளவர்கள் மறுபதிப்பு செய்து அதை மக்கள் மயப்படுத்த வேண்டும், மக்களுக்குள் அதை கொண்டு செல்ல வேண்டும். இன்றைக்கு இந்த நூலை உங்களுக்கு இதில் நான் காட்டுறேன். இந்த புத்தகத்தை வாங்கி படிக்கக்கூடிய நீங்கள் வாங்கி படியுங்கோ. இதை ஆவணப்படுத்த வேணும் கட்டாயம். எதிர்வரும் காலங்களில் இந்த புத்தகத்திலிருந்து வந்த அந்த சிறுகதைகளையும் நாங்கள் ஒலி வடிவில் தரவும் யோசிக்கின்றோம். அதை நாங்கள் அடுத்தடுத்த முயற்சிகளில் பார்த்துக்கொள்வோம். இந்த புத்தகம் வரலாற்றில் நாங்கள் ஒவ்வொருவரும் பாதுகாக்க வேண்டிய ஒரு ஆவணம், ஒரு பொக்கிஷம். மலைமகள் என்ற எங்களுக்குள்ள வாழ்ந்த அந்த மகத்தான வீராங்கனை இன்று எம்முடைய இல்லை. மலைமகளுடைய படைப்புகள் போல இன்னும் பல போராளிகளுடைய படைப்புகள் இருக்கின்றது, பல மாவீரர்களுடைய படைப்புகள் இருக்கின்றது. அந்த படைப்புகளை நாங்கள் மீள்பதிப்பு செய்து அதை எங்களுடைய மக்களிடையே அடுத்த தலைமுறையை கொடுக்க வேண்டிய பொறுப்பை நாங்கள் ஒவ்வொருவரும் பொறுப்பேற்று அதை செய்ய வேண்டும். அதற்கு உரியவர்கள் இதில் அக்கறை எடுத்து இந்த புத்தகங்களை மீண்டும் மறுபதிப்பு செய்ய வேண்டும் என்றும் நாங்கள் இந்த நிகழ்ச்சியூடாக வேண்டிக் கொள்கின்றோம். மீண்டும் இன்னொரு நிகழ்ச்சி சந்திப்போம். நன்றியுடன் சாந்தி நேசக்கரம் ஜெர்மனிலிருந்து. நன்றி, வணக்கம்.